வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு நம்ம ரூமில் வந்துட்டு இது வரைக்கும் வந்துட்டு வச்சு வளர்த்துட்டு இருந்த சிக்ஸ் எல்லாமே இன்றைக்கி காலையிலேருந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வெளியே விட்டு வளர்க்குற மெத்தடுக்கு வந்து மாற்றிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்துட்டு நம்ம வெளியே விடும்போது பார்த்திங்கனாக்கா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கனாக்கா, அந்த சிக்ஸு வந்துட்டு அந்த தாய்க்கோழியோட கரெக்டாக வந்துட்டு பின்தொடர்ந்து போகாது. ஒரு சில குஞ்சுகள் வந்துட்டு அங்கிட்டு இங்கிட்டுன்னு சொல்லி தேங்கிக்கும். அடுத்த விஷயம் பார்த்திங்கனாக்கா வந்துட்டு அந்த கோழியுமே பார்த்திங்கன்னா மற்ற கோழிகளோட இல்லாட்டினா சேவல் பட்டா சேவல்களோட சண்டை கட்டிக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அடுத்த விஷயம் பார்த்திங்கனாக்கா வந்துட்டு புதுசாக வெளியே சிக்ஸ் எல்லாம் வெளியே விட்டோன்னே வந்து காக்கா எல்லாம் வந்துட்டு நம்ம சிக்ஸை வந்துட்டு தூக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம். ஸோ இந்த ஸ்டேஜ் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கும் நம்ம கூட இருந்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ அப்படி நம்ம கூட இருந்து ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னு வந்து தான் வந்துட்டு இந்த பிரச்சனைகளெல்லாம் வந்து நம்ம தவிர்க்க முடியும். சரிங்களா? ஸோ இப்போது இதே மாதிரி ஒரு 2 days 3 days follow பண்ணிட்டோம் அப்படின்னம்னா, ஒரு மார்னிங் வந்துட்டு ஒரு 2 ஹவரு, ஈவினிங் ஒரு 2 ஹவரு, இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னம்னா மற்ற நேரங்களில் வந்து நம்ம அடைச்சி வச்சுக்கணும். இதே மாதிரி ஒரு 2-3 நாள் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அந்த சிக்ஸுக்கு பார்த்திங்கனாக்கா வந்துட்டு எப்படி தாயை பின்தொடர்ந்து போகிறது அப்படின்னு சொல்லி அதுக்கும் தெரியும். அதே மாதிரி மற்ற கோழிகள் வந்துட்டு இந்த கோழிகளோட சண்டை போடுறது அந்த விஷயத்தையும் வந்துட்டு என்ன பண்ணிக்கும் அப்படின்னாக்கா அவாய்ட் பண்ணிக்கும். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று சண்டை கட்டிக்கும், இல்லாட்டினா வந்துட்டு சண்டை கட்டி ஒன்று பயந்துட்டு ஓடிடும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு அதுகளுக்குள்ளே வந்துட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். ஸோ அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னாக்கா வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு எல்லாத்தையுமே நம்ம கூட இருந்து தான் வந்து அதை ஹேண்டில் பண்ணணும். அப்படி நம்ம பண்ணினா மட்டும்தான் வந்துட்டு சிக்ஸோட அதுக்கப்புறம் அதாவது ரூமை விட்டு வெளியே கொண்டு வந்ததுக்கு பின்னாடி ஏற்படக்கூடிய இழப்பு விகிதத்தையும் குறைக்க முடியும். அதே மாதிரி பெரிய கோழிகள் எதுவும் சண்டை கட்டிக்கிட்டு டேமேஜ் ஆகிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்துட்டு நம்ம தவிர்க்க முடியும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ரூம் மெத்தடுக்கு அப்புறம், அதாவது ஒரு 30 நாள் வந்து ரூமில் வச்சு வளர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியே கொண்டு வரும்போது வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதை நம்ம தீர்க்கக்கூடிய மெத்தடு இந்த மெத்தடு தான். நமக்கு அதிகம் அப்படின்னா ஒரு வாரம், அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேர் பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. காலையில் அஸ் யூஸ்வல் எப்பவும் போல் மற்ற கோழிகளை திறந்து விட்ற மாதிரி நம்ம திறந்து விட்டுறலாம். அதே மாதிரி ஈவினிங் அடைக்கிற மாதிரி நம்ம அடைச்சிக்கலாம். அந்த ஒரு வாரத்துக்குள்ளே வந்து சிக்ஸுக்கு வேறு எதுவும் ட்ரபுள் வருதா, என்ன பிரச்சனைகள் எதுவும் இருக்கா என்னன்றதை வந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஹேண்டில் பண்ணிட்டோம் அப்படின்னம்னாக்கா வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சிக்ஸ் வந்து முழுக்க 100% வந்து வெளி அட்மாஸ்பியருக்கு செட் ஆயிரும். சரிங்களா? ஸோ ஒரு சில நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, பிரதர் இதை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே முழுக்கவே வந்துட்டு பெருசாகிற வரைக்கும் ரூம்லேயே வச்சு வளர்க்கணுமா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ பதிவு தான் இந்த வீடியோ பதிவு. பாருங்கள் நண்பர்களே, நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் தகவல் வேணும்னாக்கா தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் VM.